திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா நியூஸ் செவன் செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம கும்பலால் வெட்டப்பட்டதற்கு செங்கம் அனைத்து பத்திரிகையாளர்கள் சார்பில் டிஎஸ்பி அலுவலகம் முன் நிருபர் ரவிச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிருபர் ஐயப்பன் வரவேற்று பேசினார். நிருபர் தனஞ்சயன் கண்டன உரை பேசினார். நிருபர் முருகன் நன்றி கூறினார். நிருபர்கள் பாபு, சரவணன், அன்பரசு, ராஜா, ராபின்சன், குருபரன், குகன், திருத்தணி, ராமமூர்த்தி, செல்வம், கலைமணி, தாயுமானவன் கலந்து கொண்டனர்.
செய்தியாளரை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கியிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. இந்த சம்பவத்தை தடுக்க சொல்லி அந்த செய்தியாளர் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி அலறி இருக்காரு, கத்திருக்காரு.
சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையில் நியூஸ் செவன் செய்தியாளராக பணியாற்றிய நேசப்பிரபு மர்ம கும்பலால் வெட்டப்பட்டிருக்கிறார். அது ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கும். முதல் முதல் இந்திய திருநாட்டில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் தான் அயர்லாந்தை சேர்ந்த ஒரு டாக்டர் டாக்டர் தொழில் செய்வதற்காக இந்தியா வருகிறார். அப்படி வருகின்றவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்காக அவர்களுக்கு வேண்டிய ஆவணங்களை அச்சிட்டு கொடுப்பதற்காக ஒரு பிரஸ் உருவாக்குகிறார். ஆனால் அப்படி உருவாக்கிய பிறகு ஆங்கில அரசாங்கத்துக்கு அச்சடித்து கொடுக்கப்பட்ட ஆவணங்களுடைய பில்லை வாங்கிறதுக்கே ஆங்கில அரசாங்கம் அவரிடம் கமிஷன் கேட்கிறது. அப்போதுதான் இந்த நாட்டிலே ஊழல் இருக்கிறது என்பதை உணர்ந்த அந்த டாக்டர் உடனே ஒரு பத்திரிகையை தொடங்குகிறார். அவர் தொடங்கிய பத்திரிகை தான் அக்கியின் வங்காள கெசட் என்கிற பத்திரிகை. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் நாட்டினுடைய ஊழலை கண்டிப்பதற்காக உருவானதுதான் பத்திரிகை துறை. அதற்கு பிறகு அந்த பத்திரிகையாளர்களின் மீது வன்முறை நடத்தப்பட்டு அந்த பத்திரிகையாளர் வறுமையிலே சாகின்ற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் பத்திரிகையாளருடைய நிலை என்னவோ அதுதான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இருக்கிறது என்பதை நியூஸ் செவன் செய்தியாளர் பல்லடத்திலே வெட்டப்பட்டது காணப்படுகிறது. இந்தியாவினுடைய பிரதமராயிருந்த ராஜீவ்காந்தி படுகொலையிலே கூட போலீஸே அந்த கொலையை கண்டுபிடிப்பதற்கு ஒரு பத்திரிகையாளர், ஒரு கேமராமேனுடைய கேமராவிலே இருந்த படம் தான் ராஜீவ்காந்தி கொலையை யார் செய்தார்கள் என்பதை கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும், ஒரு அதிகாரியாக இருந்தாலும், ஒரு காவல்துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதையெல்லாம் செய்யக்கூடிய உற்ற நண்பனாய் சமுதாயத்துக்கு இருக்கிற பத்திரிகையாளர் எந்த வகையிலும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நூறாண்டு கடந்தும் இந்த நாட்டிலே ஊழல் இருக்கிறது, கள்ளச்சாராயம் இருக்கிறது. ஆனால் அதை கண்டிப்பவன், கண்டிக்கிற சமுதாய விரும்பி பத்திரிகையாளன் தாக்கப்படுகிறான். எனவே அந்த கும்பல் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அந்த பத்திரிகையாளருக்குரிய நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்குத்தான் செங்கத்துடைய ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழக அரசை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. கலந்து கொண்ட பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி, ஆதரவு தருகின்ற பொதுமக்களுக்கும் நன்றி.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை, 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 காவல்துறையை நடவடிக்கை, நடவடிக்கை, காவல்துறையை, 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 தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை, நடவடிக்கை. பத்திரிகையாளரை தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து அனைத்து சங்கம் பத்திரிகையாளர் சார்பாக இன்று சங்கம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டம் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு உரிய தாக்கப்பட்ட பத்திரிகையாளருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என பத்திரிகையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்டதை கண்டித்து செங்கத்தில் அனைத்து பத்திரிகையாளர்கள், பிஜே சங்கம் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர் ஊடகர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கோஷமிட்டு மற்றும் கண்டனத்தை தெரிவித்த அனைத்து பத்திரிகையாளருக்கும் நன்றி, நன்றி.